வேதாகமத்தில் உள்ள அன்னாளை பற்றி நாம் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். அன்னாளின் கணவர் எல்கானா. இவருக்கு இன்னொரு மனைவி பெனின்னாள். இந்த பெனின்னாளுக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தார்கள். இந்த அன்னாளுக்கு கர்த்தர் கற்பத்தை அடைத்தபடியினால் இந்த பெனின்னாள் இந்த அன்னாளை எந்த அளவுக்கு வேதனைப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு வார்த்தையினால் காயப்படுத்தி இந்த மகளை மனமடிவாக்குகிறாள். இதனால் அந்த அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருக்கிறாள். இவர்கள் குடும்பத்தோடு வருஷந்தோறும் சீலோகம் ஆலயத்துக்கு போய் கர்த்தரை பணிந்து கொள்ளவும் பலியிடவும் செய்வது வழக்கம். அந்தபடியே இவர்கள் எல்லாரும் ஆலயத்துக்கு போகும்போது இந்த அன்னாள் மனம் கசந்து மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணுகிறாள். உமது அடியாளாகிய எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை நீர் கொடுப்பீரானால் அவன் உயிரோடு இருக்கும் மட்டும் நான் கர்த்தருக்கே ஒப்பு கொடுப்பேன் என்று பொருத்தனை பண்ணுகிறாள். அவள் சத்தமிட்டு பேசவில்லை. தன் இருதயத்திலே இருக்கிற பாரத்தை எல்லாம் கர்த்தரிடத்தில் ஊற்றுகிறாள். இவள் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்த்து அந்த அங்கிருந்த ஏலி தீர்க்கதரிசி இவள் பகலிலே குடித்து வெறித்திருக்கிறாள் என்று நினைத்து உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்று சொல்கிறார். இவள் அப்படியல்ல, நான் என்னுடைய இருதயம் விசாரத்தினாலும் மன கிளேசத்தினாலும் நிறைந்திருக்கிறது, நான் வெகு நேரம் கர்த்தரிடத்தில் நான் விண்ணப்பம் பண்ணினேன் என்றாள். அந்த ஏலி தீர்க்கதரிசி உடனே, நீ சமாதானத்தோட போ, இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். அதன்படியே இந்த அன்னாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அவள் பொருத்தனப்படியே நிறைவேற்றினாள். மேலும் இந்த அன்னாளுக்கு 3 குமாரரையும் 2 குமாரத்தையும் கொடுத்து அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இந்த அன்னாள் தன்னுடைய பிரச்சனை மற்றெடுத்து போய் சொல்லாமல் தன்னுடைய ஆலயத்தில், அதாவது சமூகத்தில் போய் சொல்லி ஜெபித்ததினால் அவள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல நாமும் நம்முடைய பிரச்சனைகளை கர்த்தருடைய சமூகத்தில் சொல்லி காத்திருப்போம். நிச்சயமாக நமக்கு அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார்.